நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தொடர் அப்டேட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் தமிழ் சினிமாவுடைய எக்கச்சக்கமான பெரிய தலைகளோட ஹிட் திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதாவது ரஜினிகாந்தோட வேட்டையன் திரைப்படத்தோட அப்டேட் வந்து ஒரு பக்கம் வந்து தீயா பறக்க, விஜயோட தி கோட் திரைப்படத்தோட அப்டேட் வந்து ஒரு சைடு வந்து இன்னும் மாசாக இருக்க, அதனைத் தொடர்ந்து அஜித் குமாரோட விடாமுயற்சி திரைப்படம் வந்து சைலண்டாக வந்து ஒரு சைடில் வந்து கில் பண்ணிட்டு இருக்க, கங்குவா திரைப்படத்தோட அப்டேட் வந்து வருமா வராதா அந்த மாதிரிப்பட்ட அதிக எதிர்பார்ப்பில் வந்து அந்த திரைப்படத்தோட அப்டேட்டுமே வந்து வெளியாகி கொண்டு வருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். விஜயோடைய தி கோட் திரைப்படத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு ட்ரெய்லர் வெளியாகி 3 சாங்குகள்லாம் வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில் வந்து தற்போதைக்கு இந்த திரைப்படம் வந்து செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வந்து வெளியாக இருப்பதாக வந்து ரசிகர் மத்தியில் வந்து முன்னுக்கு வச்சிருக்காங்க படக்குழுவினர் வந்து. விஜயோடைய தி கோட் திரைப்படத்தோட ட்ரெய்லரை வந்து நம்ம சுற்றி வளைச்சி பார்க்கும்போது அந்த திரைப்படத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 2004 வந்து ரஷ்யாவில் உள்ள மாஸ்கோ நகர மெட்ரோ ரயிலை வந்து ஒரு தற்கொலை படையை சேர்ந்த பயங்கரவாத கும்பல்கள் உடம்புல வந்து வெடிகுண்டை வைத்து கொண்டு அதில் வந்து வெடிக்க வைக்கிற மாதிரிப்பட்ட கான்செப்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அந்த வெடிகுண்டு வெடித்ததில் வந்து 41 பேர் வந்து பலியாயிருக்காங்க. இந்த இது வந்து யார் செஞ்சா, இந்த உண்மை சம்பவத்துக்கு வந்து பின்னாடி யார் இருந்தாங்க, அந்த சதிக்காரரை வந்து vijay எப்படி கண்டுபிடிச்சி அந்த தற்கொலை படைகளை வந்து எப்படி வந்து அழிக்கிறாரு அப்படின்னு சொல்கிற கதையை தாங்க இந்த திரைப்படத்தில் வந்து முன்னுக்கு வச்சிருக்காங்க. கில்லி திரைப்படத்தில் இருக்கிற மருதமலை மாமணியே முருகையா அந்த மாதிரி பட்ட பழைய டைலாக்காக இருந்தாலும் சரிதாங்க, லியோ திரைப்படத்தில் கொண்டு வந்த அண்ணன் நான் வரவா அப்படி சொல்கிற டைலாக்காக இருந்தாலும் சரிதாங்க, லயன் is always line அப்படி சொல்கிற வில்லனுடைய மாஸ் டைலாக்காக இருந்தாலும் சரிதாங்க, எதுவுமே வந்து சரிதாங்க, எல்லாமே வந்து மாஸாக தாங்க இருந்துச்சு. அதனைத் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய ஞானவேல் இயக்கத்தில் வெளியாக இருக்கிற வேட்டையன் திரைப்படத்துக்குமே வந்து ரசிகர் மத்தியில் வந்து அதிக எதிர்பார்ப்புகள் இருக்குங்க. அந்த திரைப்படமுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் அந்த லுக்கோட எக்கச்சக்கமான லுக் போஸ்டர்லாம் வந்து வெளியாக இருக்குதுங்க. தற்போதைக்கு அந்த திரைப்படத்தோட அப்டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் வந்து அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி வந்து, அதாவது முன்னதாக வந்து 19ஆம் தேதி வெளியாகிற நிலையில் வந்து தற்போதைக்கு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வந்து வெளியிடப்படும் சொல்லிட்டு படக்குழு வந்து தற்போதைக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு கேட்ட கங்குவா திரைப்படத்தோட படக்குழுவினருமே வந்து அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன்னா கங்குவா திரைப்படமும் வந்து அந்த டைமு தான் வெளியிடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. வேட்டையன் திரைப்படத்தோட கதைத்தளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக தாங்க அந்த திரைப்படத்தை வந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. என்கவுண்டர் வந்து ஒன்று வந்து நடக்குதுங்க. அதில் வந்து அந்த என்கவுண்டர் வந்து எப்படி நடந்துச்சு, நியாயமாக நடந்துச்சா அப்படி சொல்லிட்டு ரஜினிகாந்த் போலீஸ் அதிகாரியா இல்லைன்னா ரிட்டையர்டான போலீஸ் அதிகாரியான்னு தெரிலங்க. அந்த ரெண்டு கான்செப்டில் ஒரு கான்செப்டில் அவர் வர மாதிரியும் அந்த என்கவுண்டர் வந்து உண்மையான ரீதியில் வந்து வெளிச்சத்துக்கு வந்து அதை கொண்டு வந்து உங்களுக்கு வந்து யார் செஞ்சார், யார் வந்து இது பண்ணார், யார் வந்து அநியாயமான ஒரு இதில் வந்து மாட்டாமல் நல்ல ரீதியில் இருக்கிற ஒரு மக்கள் வந்து அதில் மாட்டினாரா இல்லையா அப்படி சொல்கிற ஒரு கான்செப்டில் வந்து மாட்டாதவாறு வந்து இந்த திரைப்படத்தை கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேட்டையன் திரைப்படத்தில் வந்து அமிதாப் பச்சன், ராணா டகுபதி, பகத் பாசில், மஞ்சு வாரியர் இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான முன்னணி நடிகர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க.
அதனைத் தொடர்ந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து கொடுக்காத நிலையில் வந்து சடன் கியர் மாதிரி அப்பப்போ வந்து அப்டேட் கொடுக்குற விடாமுயற்சி திரைப்படத்துக்குமே வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து ரசிகர் மத்தியில் இருக்குன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அஜித்தோட விடாமுயற்சி திரைப்படம் வந்து அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி தீபாவளியை முன்னிட்டு வந்து வேர்ல்டு வைடில் வந்து வெளியிட இருப்பதாக சொல்லியிருக்காங்க. உலகம் முழுவதும் வந்து இந்த விடாமுயற்சி திரைப்படத்தோட கதைத்தளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அஜித்குமார் மற்றும் திரிசாவும் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியான ஒரு தம்பதியாக வந்து வாழ்ந்து கொண்டு வந்த நிலையில் வந்து அவங்களுக்கு வந்து ஏற்படுற ஒரு பிரச்சனையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டு பேருமே வந்து ஹனிமூன் மாதிரி சுற்றுலாவுக்காக வெளிநாட்டுக்கு வந்து சுற்றுப்பயணம் வந்து செல்கிறாருங்க. அப்போ தாங்க அவங்களுக்கு வந்து அந்த கஷ்டமே ஏற்படுது. திரிசா வந்து ஒரு கும்பல் வந்து கடத்தி சென்று கொண்டதாகவும், அந்த கும்பல் வந்து எதுக்காக அவரை கடத்தினாரு, என்ன விஷயத்துக்காக கடத்தினாரு, அந்த கும்பலை வந்து கண்டுபிடிச்சி அந்த கும்பல்கிட்ட இருந்து திரிசா வந்து எப்படி மீட்கிறாரு, அந்த கும்பலுக்கு ஏற்ற தண்டனை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்கிற கான்செப்ட் தாங்க அந்த படத்துக்கு வந்து முன்னுக்கு வச்சுருக்காங்க. இந்த மூன்று படத்தோட அப்டேட்டுமே வந்து ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிற கங்குவா திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போ தாங்க வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா ரசிகர்களுக்கே வந்து ஒரு எதிர்பார்ப்பை வந்து ஏமாற்றத்தை கொடுக்குற மாதிரிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பை தாங்க அவங்க கொடுக்குறாங்க. இப்போ வருது, அப்போ வருது, இப்போ வருது, அப்போ வருதுன்னு சொல்லிட்டு எப்போ தாங்க வருது அப்படி சொல்கிற கன்ஃபியூஸே வந்து சூர்யா ரசிகர் மத்தியில் வந்து பரவுற லெவலுக்கு வந்து அந்த படக்குழு வந்து இருக்கிறாங்க. முக்கியமான இயக்குனரான சிறுத்தை சிவா இயக்கத்தில் 12க்கு மேல் மொழியில் வந்து வெளியாக இருக்கிற கங்குவா திரைப்படம் வந்து 400 கோடிக்கு மேலே வந்து பட்ஜெட்டை வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து தின்றுக்குந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். 350 முதல் 400 கோடி பட்ஜெட்டில் உருவாகிற கங்குவா திரைப்படம் வந்து பேன் இண்டியா லெவலில் வந்து வெளியாகி இந்தியன் 2 திரைப்படத்தை மாதிரி பொக்கு வாங்க போகுதோ இல்லைன்னா நல்ல ரீதியில் ஓடுதா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். சூர்யாவுடைய கங்குவா திரைப்படத்தோட கதைத்தளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறிது லெவல் வந்து கசியப்பட்டிருக்குங்க. அதாவது இந்த திரைப்படம் வந்து டைம் டிராவல் கதையை வந்து மையமாக தாங்க எடுக்கப்பட்டதாகவும், 1700ஆம் ஆண்டில் வாழும் சூர்யா வந்து டைம் டிராவலிங் செய்யப்பட்டு 2023ஆம் ஆண்டில் வந்து வந்து விடுற மாதிரிப்பட்ட ஒரு கான்செப்டை வந்து கொண்டு வந்திருக்காருங்க. இதில் வந்து நாட்டில் வந்து வில்லன்களுடைய ஆதிக்கம் வந்து சமூக விரோத காரியங்களை வந்து ஏற்படுத்துகிற மாதிரியும், அதில் வந்து நடந்து கொள்கிற சூர்யாவுக்கு வந்து ஏற்படுற வில்லன்களுக்கும் ஏற்படுற கதையை தாங்க இந்த திரைப்படத்தில் வந்து முக்கிய ஒரு கான்செப்டாக வந்து வச்சிருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் வந்து வேட்டையன் திரைப்படம், விடாமுயற்சி திரைப்படம், தி கோட் திரைப்படம், கங்குவா திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புல வந்து இருக்குன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்தியன் 2 திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புல இருந்து அந்த இந்தியன் 2 திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து கமலஹாசனுக்கு ஒரு ஏமாற்றத்தை தாங்க கொடுத்தேன் சொல்லி ஆகணும். இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போது நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.